ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை தனியாக கேள், யாரிடமும் சொல்லி பகிர வேண்டாம். பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. திடமான மனம் கொண்ட என் செல்ல பிள்ளையான நீ இப்போது சற்று தளர்ந்து போய்விட்டாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்வில் நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டாய். என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் மனதில் இருக்கும் கோபம், வலி, இயலாமையை முதலில் விட்டுவிடு. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது. நான் சொல்வது சரிதானே என் செல்லப்பிள்ளையே? உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டிருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த சாயப்பா நன்கு அறிவேன். அதற்காகத்தானே எனது கரம் கொண்டு உன்னை இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இவையெல்லாம் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். நல்லதே நடக்கும் என உறுதியாக நம்பு. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். முன்னே செல்லும் தந்தையாகவும் பின்னே வரும் தாயாகவும் தொடர்ந்து உன்னை காத்து கொண்டுதானே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் கஷ்டங்கள் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. கவலை வேண்டாம், நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறி வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது. உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் நீ மகுடம் சூடுவாய். என் செல்ல பிள்ளையே, உன்னை என் கையில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்துவேன். ஏனென்றால் என் சுவாசம் நீ. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்து விடு. ஏனென்றால் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் பரிபூரண சரணாகதி அடைந்து பொறுமை மற்றும் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. நம்பிக்கையை மட்டும் என்றும் கைவிட்டு விடாதே. ஏனென்றால் பூரண நம்பிக்கைக்கு அதீத சக்தி உள்ளது என் செல்லமே. அந்த நம்பிக்கையே உன் எண்ணங்களை பலிக்க வைக்கும், உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும். நீ அனைவரும் எனது துவாரகமாயின் செல்ல குழந்தைகள். என் அனுமதியின்றி எவரும் உன்னை தொடக்கூட முடியாது.
பொறுமையாக இரு, நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். எடுத்துக்கொள், நான் சொல்வதை கணக்கில் வைத்துக்கொள். இன்று முதல் எடுத்துக்கொள், உறுதியாக நம்பு. ஏனென்றால் உன்னுடனே என்றும் நான் இருப்பேன். நான் இருக்க பயம் ஏன்? இன்று செயல் மூலமாகவோ சொல் மூலமாகவோ ஏதேனும் நபர் மூலமாகவோ மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் வந்து சேர வைப்பேன். ஏனென்றால் இதுவே பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறி. நான் ரகசியம் என்று சொன்னது இதுதான். நிச்சயமாக மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ என்னை நினைத்தால் உடனே வந்து விடுவேன் என் செல்லமே. மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வரும். அது யார் மூலமாவது என் அனுமதியுடன் வந்து சேர்ப்பேன். உன் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியில் காலம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. போதும், உன் கஷ்டங்கள் விலகட்டும், உன் இடர்கள். இன்னும் எத்தனை காலம்தான் கலங்கிக் கொண்டே இருப்பாய்? தனி ஓர் ஆளாய் எத்தனை போராட்டங்களை சமாளிப்பாய்? வா, இனிமேல் உன்னோடு பயணிக்க உன் சாயப்பா நான் வருகிறேன். உன் கஷ்டங்களை நீக்கி உயர்ந்த நிலையை அடைய வைப்பேன். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் உன்னை எள்ளி நகையாடியவர்களையும் உன் அபார வளர்ச்சியை பார்த்து வாயடைத்து போகப் போகிறார்கள். ஏனென்றால் நீ நினைத்து ஏங்கிய அத்தனையும் உன்னை வந்து சேர வைச் செய்வேன். இனி உன் வாழ்வெல்லாம் நல்ல காலமாக நல்ல நேரமாக இருக்கச் செய்வேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளை, நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் தருவாயில்தான் என் வாக்கு எல்லாம் உனக்காகத்தான் என்று நான் சொல்ல காத்திருக்கிறேன். என்னுடைய அருள் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. ஏனென்றால் நீ எனது பொக்கிஷம். உன் துயர கிழங்கை களை போக்கவே உனக்கு மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்யப் போகிறேன். ஆகவே என் உதி உன் விதியை மாற்றப் போகிறது. இனி நாள்தோறும் உனக்கு நல்வாக்கு தருவேன். நம்பிக்கையோடு நான் கூறும் அறிவுரைகளை தினமும் பின்பற்று. சஞ்சலப்பட வேண்டாம். உன் மனக்குழப்பங்கள் விரைவில் தெளிவரும். ஆம் செல்லமே, ஒரு நண்பனையோ அல்லது உன் நலம் விரும்பியையோ சந்திக்கப் போகிறாய். உனக்கு எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாக மாறும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கும். தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது. நீயும் நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டாய், இன்னல்களை கடந்து வந்து விட்டாய். ஏதோ ஒரு ரூபத்தில் நாளை உனக்காக வந்து ஒரு குறிப்பினை தந்து வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன் இந்த சாயப்பா. நீ என் மீது நம்பிக்கை குறையாமல் வைத்த பக்தியினால் உனக்கு ஒரு நல்லதொரு வழி கிடைக்கப் போகிறது.
நீ அமைதியாக இருந்ததும் பொறுமை காத்து இருந்ததன் பலனை அனுபவிக்கப் போகிறாய். ஆகவே அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவித்திருந்த என் செல்வத்திற்கு அதற்கான நேரம் இதுதான் என்பதை அசலாக உணர்த்த இருக்கிறேன். உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன் என் செல்லமே, உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன். என்னை நீ நாளை உணர்வாய். உதவி தரும் நபராக என் உருவத்தை காட்ட இருக்கிறேன். அந்த நொடி முதல் இனி உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து உன் வாழ்வில் ஒளி வீச ஆரம்பிக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பாவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவன் நான். அதை நீ அறிந்ததுதான். நீ தனியாக போராடும்போது உன்னை நான் தவிக்க விடப்போவதில்லை. வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்தது. வெற்றி இனி உன் பக்கம்தான் குவியும் என்பது உறுதி. ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் நீ எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும் உன்னால். கஷ்ட நஷ்டங்களை வாழ்வின் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சியில் சுணக்கம் காட்ட வேண்டாம். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். இந்த சாயப்பாவை நம்பு. நிச்சயம் உனக்கானது உன் வீட்டில் நல்லது நடக்கும். மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.